சென்னை அண்ணாநகர் மித்ரா மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு பள்ளியில் three two four one C அரிமா மாவட்டம் சார்பில் தீபாவளி திருநாள் விழா நான்கு லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சென்னை அண்ணாநகர் கிழக்கு ஆர் வி நகரில் அமைந்துள்ள மித்ரா மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு பள்ளியில் பன்னாட்டு அரிமா சங்கம் three two four one C அரிமா மாவட்டம் சார்பில் தீபாவளி திருநாள் விழா நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கி ஆடல் பாடல் இசை நிகழ்ச்சியுடன் கோலாகலமாக நடைபெற்றது. அக்டோபர் பதினைந்தாம் தேதி அன்று மாலை மித்ரா மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற தீபாவளி திருநாள் விழா கொண்டாட்டத்தில் தீபாவளி திருநாள் விழா மாவட்ட தலைவர்கள் P M J F Lion N Narayanan, P M J F Lion A Ramanathan ஆகியோர் தலைமையில் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் லயன் மகேஷ் பாபு கொடிவணக்க உரை ஆற்றினார். P M J F Lion Ramanathan விழா துவக்க உரை நிகழ்த்த P M J F Lion Narayanan வரவேற்புரை ஆற்றினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக three two four one C அரிமா மாவட்ட ஆளுநர் P M J F Lion S Bose, தலைமை விருந்தினராக மித்ரா மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு பள்ளி செயலாளர் டாக்டர் சுகுமார், முன்னாள் அரிமா மாவட்ட ஆளுநர் P M J F Lion L K S Syed Ahmed, சிறப்பு விருந்தினராக மாவட்ட முதல்நிலை துணை ஆளுநர் P M J F Lion Rajesh Joshi, மாவட்ட இரண்டாம் நிலை துணை ஆளுநர் P M J F Lion Udayasuriyan மற்றும் அரிமா மாவட்ட செயலாளர் P M J F Lion Prasad Hari, மாவட்ட பொருளாளர் P M J F Lion Sivaraman, மாவட்ட ஆலோசகர் P M J F Lion Arif Nawaz ஆகியோர் கலந்து கொண்டனர். தீபாவளி திருநாள் விழா கொண்டாட்டத்தில் மித்ரா மாற்றுத்திறனாளிகள் சிறப்பு பள்ளியில் உள்ள சிறப்பு குழந்தைகளுக்கு தேவையான நலத்திட்ட உதவிகள் மற்றும் முப்பது சிறப்பு குழந்தைகள் மற்றும் முதியோர் சமூக தொண்டு நிறுவனங்களுக்கு தேவையான நலத்திட்ட உதவிகள் என சுமார் நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பிலான மெகா நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. நலத்திட்ட உதவிகளை அரிமா மாவட்ட ஆளுநர் P M J F Lion Bose, கௌரவ விருந்தினர் மாவட்ட துணைநிலை அரிமா ஆளுநர்கள் ஆகியோர் வழங்கினர். சென்னை கிழக்கு கடற்கரை அரிமா சங்கம் ஏற்பாட்டில் நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் சென்னை கிழக்கு கடற்கரை அரிமா சங்கம் சார்பில் பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. தீபாவளி திருநாள் விழா கொண்டாட்டத்தில் ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சிகளை கண்டு ரசித்த மனநலம் குன்றிய குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோர் கலை நிகழ்ச்சிகளை கண்டு மகிழ்ந்து நடனமாடி உற்சாகத்தை வெளிப்படுத்தினர். நிகழ்ச்சியில் தீபாவளி திருவிழாவின் மாவட்ட தலைவர்கள் P M J F Lion Narayanan, P M J F Lion Ramanathan ஆகியோருக்கு பன்னாட்டு அரிமா சங்கத்தின் சிறந்த சேவைக்கான விருது வழங்கப்பட்டது. தீபாவளி திருவிழாவின் நாயகர்கள் P M J F Lion Narayanan, P M J F Lion Ramanathan ஆகியோருக்கு பன்னாட்டு அரிமா சங்க விருதினை மாவட்ட ஆளுநர் P M J F Lion Bose அவர்கள் வழங்கி பாராட்டினார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட லயன்ஸ் கிளப் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மித்ரா இல்லத்தில் உள்ள சிறப்பு குழந்தைகளுடன் சேர்ந்து பட்டாசு, வான வேடிக்கைகள் வெடித்து மகிழ்ச்சியாக தீபாவளியை கொண்டாடினர். இதில் அரிமா மாவட்ட, மண்டல, வட்டார நிர்வாகிகள், பல்வேறு அரிமா சங்கங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள், உறுப்பினர்கள், சிறப்பு குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இரவு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் முடிவில் லயன் திருநாவுக்கரசு நன்றியுரை வழங்கினார். தீபாவளி திருநாள் கொண்டாட்டத்தை முன்னிட்டு மித்ரா பள்ளி மற்றும் வளாகம் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு ஜொலித்தது.
Treasurer Lion Prasad Hari Parlekar.
உண்மையாக நடந்து கொள்வோம் என்று உறுதிமொழி கூறுகிறோம். நாம் ஒவ்வொருவரும் நமது பொறுப்புகளை ஏற்று இந்நாட் உலக நாடுகள் மத்தியில் நமது தாயின் மணிக்கொடி செம்மாந்து பட்டொளி வீசி பறந்திடச் செய்வோம்.
நீ பெரும் கலைஞன், நிரந்தர இளைஞன், ரசனை. Will call you back.
வந்தது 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 மனசு சித்திரமே சித்திரமே நித்திர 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 கெடுக்கும் சித்திரமே சித்திரமே.
ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவைப்பா. போதும் போதும் போல சேர்ந்து வரப்பா.
Lions International District three twenty four one C மாவட்ட தீபாவளி கொண்டாட்ட நிகழ்வின் தலைமை விருந்தினர் என் அன்பு சகோதரர், உண்மையின் உரைகள், அன்பும் அரவணைப்பும் ஆளுமையும் மிக்க மாவட்ட ஆளுநர் எஸ் போஸ் அவர்களே வருக வருக. ஆரம்பிச்சு அது அப்படியே கிளப்பு மூலமா தொடர்ந்து ஈஸ்ட்ல இருக்கும்போது மணிநாராயண் சாரால தொடர்ந்து அது நடைபெற்று எங்க ஈஸ்ட் கோஸ்ட் வந்த பிறகு பதினேழு வருடமா தொடர்ந்து இந்த நிகழ்வை மிக வந்து உங்க ப்ராஜெக்ட்ல சேர்த்து பண்ணுங்க, எனக்கு இந்த மாதிரி ஹோமுக்கெல்லாம் சர்வீஸ் பண்றதுன்னா ரொம்ப பிடிக்கும், நான் வந்து கட்டாயம் வர்றேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அவங்களுக்கு எவ்வளவோ வேலை பளுவுக்கு இடையிலையும் இங்க வந்து நம்மளை ஆனர் பண்ணதுக்கு அவங்களுக்கு மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் எந்த நேரமும் இங்க இருந்து அந்த இந்த பசங்களுக்கு என்னென்ன வேணும், அவங்களை எப்படி எப்படி டெவலப் பண்ணணும்.
ஹோம்ல சிட்டி சென்டர்ல அண்ணா நகர்ல ஒரு நல்ல இடத்துல நடத்துறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அதை நல்ல முறையில நடத்துறதுக்கு கவர்னர் இந்த வருஷமும் என்னையும் நாராயணனையும் டிசியா பொறுப்படுத்துக்கு சொல்லி கேட்டாங்க. நாங்களும் அதை சரின்னு சொல்லி சொன்னோம். அடுத்ததாக அடைக்காத்தல் அம்மன் ஹோம் பல்சரவாக்கம் அடைக்காத்தல் முதியோர் பிராண்டட் வாட்டர் பாட்டில் நூத்தி பத்து. அவங்க என்ன கேட்டாங்களோ அதே அன்பு கரங்கள் காணத்தூர் அவங்களுக்கு எட்டு சாரீஸும் நாலு தோத்தி அண்ட் டவல்ஸ்.
திரு பிரசாத் அவர்களை பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கிறோம் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
அவங்களுக்கு பத்து
Okay okay sir, thank you sir, thank you sir.
அவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான ப்ரொவிஷன்ஸ் மாசத்துக்குள்ள ப்ரொவிஷன்ஸ் கொடுக்குறோம்.
திரு அரசு அழகப்பன் அவர்களை பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு
Number of
கொள்ளுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
Hope women's hostel Chetpet, hostel Egmore நாற்பது த்ரீ ஃபோர்த் பேண்ட்ஸ், காக்கும் கரங்கள் வெஸ்ட் மாம்பலம் முப்பது sarees one churidar. Number of beneficiaries seventy five. அடுத்ததாக முதிர் சோலை முதிர் சோலை பதினேழு சிந்தட்டிக் சாரீஸ், ஒன் தோத்தி, மூணு நைட்டி, நாலு boys dresses. Number of beneficiary பதினாலு.
மதி
Puthur
Thiru Benz
Number of beneficiary forty three. Sri Karaikal Ammaiyar வாங்கி வாங்கிக்கோ.
அவங்களும் வந்திருக்காங்க. சோ
அவங்களுக்கு முப்பது சுங்குடி சாரியும் நாலு நைட்டி, பதினாறு வேஷ்டி காவி தோரா பெனிஃபிஷரி பிப்டி.
அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்ததாக ஸ்ரீ ராமமூர்த்தி எஜுகேஷனல் ட்ரஸ்ட் ராமாபுரம்.
திரு நட்ராஜ் அவர்களை பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு
சாரீஸ் நாலு ஷர்ட், காவி வேட்டி, டவல்ஸ். அடுத்ததாக Sri Sankara senior citizens home Tiruppur மூணு nighty and churidar. Sri Seva Mandir Saligramam.
Zone chairman lion Anbarasu அவர்களை பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
அடுத்ததாக தமிழ்நாடு ஸ்கூல் ஆஃப்
திரு வடிவேல் அவர்களை பெற்றுக்கொள்ளுமாறு அழைக்கிறோம்.
ஒன். அடுத்ததாக உட்கிட்டா ட்ரஸ்ட் மாதவரம் பண்றார். அவருடைய முயற்சியில் நிறைய சர்வீஸ் அங்க போய் பண்றாரு. அத்தனை பேருக்கு அங்க பண்றது பெரிய.
கோகுல் அவர்களை பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
அடுத்ததாக நீடி பீப்புள் ஷோலிங். அடுத்ததாக மிசஸ் விஜய் மிசஸ் விஜயலட்சுமி.
இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம்.
லயனஸ் வசந்தா மன்னாரன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி.
லயன் பத்தார் இன்று அனைவரிடமும் கலெக்ட் பண்ணி அளித்த தொகை ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய். ஒரு லட்சம்.
நண்பர்களே, எத்தனையோ ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிறோம். பட் இந்த மாதிரி இந்த இடத்துல இந்த நிகழ்வுல கலந்துக்கிறப்ப மன நிறைவாக இருக்கிறது. லைன் நாராயணன் சொன்ன மாதிரி நம்ம வீட்டுல எல்லாரும் கொண்டாட தான் போறோம். இருபத்தி ஒண்ணாம் தேதி எல்லாரோட இல்லங்களிலும் தீப ஒளி ஏற்றி தீபாவளி சிறப்பாக நடைபெறும். பட் இந்த இடத்துல வந்து இவங்களோட வந்து இருந்து இந்த மாதிரி ஒரு விழாவை கொண்டாடணும்னு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி மறைந்த திரு நாராயணன் மணிநாராயணன் சார் அவர்களுக்கு அந்த ஒரு எப்படி அந்த என்ன சிதறல் தோன்றுச்சுன்னு தெரியாது. நூத்தி எட்டு ஆண்டுகளை கடந்த இந்த இயக்கம் எப்படி மெல்வின் ஜோன்ஸ்க்கு ஒரு சின்னதா ஒரு பொறி தட்டி இருக்கு. இந்த மாதிரி ஒரு லைன்ஸ் இயக்கத்தை துவங்கி நம்மளெல்லாம் நட்பாக்கி நம்மளெல்லாம் சேவை செய்ய வைக்கணும்னு அவர் அன்னைக்கு நினைச்சாரு. தொடர்ந்து சார் அதை வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
எனது அன்பு தம்பி, எனது செல்ல தம்பி, உடன்பிறவா தம்பி போஸ் அவர்களே, பாஸ் அவர்களே.
I really thank the Lions Club people of, for celebrating this auspicious Diwali celebration every year in Mitra, not only for the children of Mitra, but also for so many other underprivileged people belonging to different categories.
ராமரும் சேர்ந்து கொண்டாடும் இந்த விழாவை வைகுண்டத்தில் லயன்ஸ் உட்கார்ந்து நல்ல ரசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். ஏன்னா நாராயணனும் ராமரும் சேர்ந்து கொண்டாடும் இந்த விழாவை வைகுண்டத்தில் நாங்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம்.
இது தீபாவளி மேளா வந்து ஆல்மோஸ்ட் நான் கண்டினியூஸாக ஒரு நாலா அஞ்சாவது வருஷம் வந்துட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லை, நாங்கள் டெய்லியே எவ்ரிடே ஏதாவது ஒரு தீபாவளி மேளால கலந்துக்கிறோம். அதுவும் ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸ் தான் எல்லாமே, மோஸ்ட்லி எல்லாமே ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸ் தான். எங்களுக்கு வீட்டில் கொண்டாடுற தீபாவளியை விட இதுதான் எங்களுக்கு மிகச் சிறப்பானது.
அதாவது தீபாவளி மேளா வந்தபோது நான் எல்லா எங்களுடைய கிளப் மெம்பர்ஸ் அத்தனை பேர்கிட்டையும் இண்டிவிஜுவலா வாட்ஸ்அப்ல போட்டு போட்டு அவங்கள அரிச்சு தான் இருந்தாலும் அவங்களுடைய மனம் நிறைய, அவங்களுக்கு நான் கேட்கறத விட அவங்களுக்கு செய்யணுங்கிறது இல்ல, நிறைய மனம் இருந்தது. அந்த மனத்தினால தாராள.
இது ஒரு எக்ஸலண்ட் நிகழ்ச்சி. ஒரு ஒரு வருடமும் தீபாவளி வர்றதை முதல்ல இவங்க மூலமாக தான் நாங்கள் எங்களுடைய அருள்வனம் எங்களுடைய மெம்பர்ஸ் எல்லாருக்கும் தெரியப்படுத்துறோம். இந்த மாதிரி ஒரு அவங்களாம் கால் பண்ணி என்னென்ன வேணும்னு கேட்க.
தென் அவங்க தீபாவளி வரத்துக்கு முன்னாடியே ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் கூட இருக்கும். அதுக்கப்புறமே எனக்கு ஓஹோ இந்த மாதம் தீபாவளி வந்திருக்கா நானே நினச்சேன்.
டிஸ்ட்ரிக்ட் தீபாவளி விழாவிற்கு வருகை புரிந்த அனைவருக்கும் நன்றி. முதல்நிலை ஆளுநர் P M G lion Rajesh M Joshi மற்றும் இரண்டாம் துணைநிலை ஆளுநர் பிஎம்ஜி லயன் உதயசூரியன் அவர்களுக்கும் நன்றி.
Proceedings handed over.
அது இருக்காரு.
Happy Diwali. Happy Diwali.